Ammu Positivity பார்க்குற எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு டே வந்து உங்களுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக ஹாப்பியாக போகணும். ஸோ நினச்ச எல்லா விஷயமும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கணும், சரிங்களா? ஸோ நம்ம வந்து இன்னைக்கு கோல்டு சேவிங்ஸ் பற்றின விஷயங்கள் தான் பார்க்க போகிறோங்க. நகைச்சீட்டு போடுறது எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயம்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நகையோட விலை சேதாரம் செய்கூலி எல்லாம் சேர்த்து இருபத்தி நாலாயிரம் தான். ஆனால் இன்னைக்கு நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மூணாவது மாதம் சொல்கிறேன். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறாவது மாதம். இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நகையோட ரேட்டு வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டாயிரத்து சொச்சம், ஐம்பத்தி மூணாயிரம் வந்துருச்சு. அது போக சேதாரம் செய்கூலியும் இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட நீங்க கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா டபுள் மடங்கு இருபத்தஞ்சாயிரம் இப்போ ஐம்பதாயிரத்துக்கு மேலே வந்துருச்சு ஒரு அஞ்சு வருஷத்துல. அடுத்தடுத்து போகும்போது நகையோட தரம் பணம் கண்டிப்பா கூட தான் செய்யும். ஸோ அதுல முதலீடு பண்றதுல தப்பே இல்லை. பெரிய அளவுல நிலம் வீடுகள் அதுல வாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க, ஸோ மிடில் கிளாஸ் ஃபேமிலி கண்டிப்பாக நகையில நீங்கள் போட்டீங்கன்னா ஒரு பத்தாயிரம் நகையில போட்டால் கூட அடுத்தடுத்த வருஷத்துல அது கண்டிப்பாக இன்க்ரீஸ் தான் ஆகும். நிஜமாவே இது ஒரு நல்ல விஷயம்தான். இந்த நகைச்சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி ஜிஆர்டியில் போட்டிருக்கிறேன், அதுக்கடுத்து வந்து மகாலட்சுமியில போட்டிருக்கிறேன், அப்புறம் வந்து பிரணவுலையும் போட்டேன். ஸோ பிரணவுல போட்டு வந்து இஷ்யூ ஆகிட்டு இப்போ அந்த கடை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கிட்டத்தட்ட இந்த ஒன் இயர்ல நான் வந்து சீட்டுகள் நகைச்சீட்டாக போடலை. ஸோ ரொம்ப யோசனையாக இருந்துச்சு, போடலை. அதுக்கப்புறம் திரும்பவும் நான் ஜிஆர்டியை காண்டாக்ட் பண்ணேன். பட் எனக்கு என்னமோ அதை விட ஏதாவது இங்கே நல்லா இருக்குமான்னு பார்க்கும்போது தான் இந்த பிரணவுல நான் சீட்டு போடும்போது இந்த என்எஸ்கே பற்றி எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். ஸோ நார்மலாக யூடியூப் சைடு நான் பார்த்தேன், அங்கே நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது, நிறைய என்ன சொல்கிறது ஜுவல்லரியுமே ரொம்ப நல்லா இருக்குது, நிறைய லைட் வெயிட் கலெக்ஷன்ஸும் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. இப்போ நான் திரும்பவும் அவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டேன், நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. எனக்கு அந்த டீட்டெயில் சென்ட் பண்ணுங்க, சேவிங்ஸ் ஸ்கீம் டீட்டெயில் சென்ட் பண்ணுங்கன்னு சொன்ன உடனே என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப்பும் பண்ணாங்க. அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, நான் உடனே அந்த பண்ணிட்டாங்க. ஸோ இந்த கஸ்டமர் சர்வீஸ் வைஸும் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இன்னைக்கு நான் சொல்ல போகிறது என்எஸ்கே தான் எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷனாக இருக்குது. அங்கே நிஜமாவே நமக்கு லாபம் இங்கே தங்கத்தில் முதலீடு பண்ணுறது மூலியமாக கிடைக்குது. ஸோ அந்த ஸ்கீம் என்ன, எத்தனை மாதம், அதில் அவங்க கிஃப்ட்ஸும் கொடுக்குறாங்க, என்ன மாதிரியான கிஃப்ட் கொடுக்குறாங்க, என்ன நமக்கு இதில் பெனிஃபிட் இருக்குது, அதைத்தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். முக்கியமாக அந்த என்எஸ்கே தங்க மாளிகை எங்கே இருக்குது, அது அட்ரஸ் டீட்டெயில் முதல் கொண்டு தெளிவாக நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், சரிங்களா? வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த கமெண்ட் எல்லாரும் படிச்சு பாருங்க. இந்த மாதிரி எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வரும். ஆனால் இது வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக தோணுச்சு, அதனால தான் நான் டேக் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு ஒன் டே டூ டேஸ்க்கு முன்னாடி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். நம்ம வந்து பணத்தை சேமிச்சு வைக்க முடியலன்னா என்னென்னலாம் தப்பு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருந்தேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு இவங்க எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
முக்கியமாக எனக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுத்தது என்னன்னா, உங்களோட வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் என்னோட ஃபோனில் நிறையா ஆப் இருக்கும், purchasing app, online purchasing app இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே நான் டெலீட் பண்ணிட்டேன். இது என்னோட மிஸ்டேக், இதனால நான் நிறையா லாஸ் பண்ணிட்டேன். ஸோ நான் டெலீட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அது உங்களோட வீடியோ பார்த்ததுனால தான் சொன்னாங்க. நிஜமாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த கமெண்ட் வந்து நேற்று நைட் நான் படித்தேன். படிக்கும்போது மோர் தென் டுவெல் ஆயிடுச்சு. ஆனாலும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதனால தான் இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சரி வாங்க, இன்னைக்கு நம்ம சீட்டு விஷயத்தை பற்றி போகலாம். இப்போ என்எஸ்கே தங்க மாளிகை வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுல இருக்குதுங்க. செங்கல்பட்டுல வந்து பார்த்தீங்கன்னா முனிசிபாலிட்டிக்கு ஆப்போசிட்லேயே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதோட அட்ரஸ் இல்லைன்னா நான் இங்கே அட்ரஸ் கொடுக்குறேன், தெளிவாக பார்த்துக்கோங்க. ஃபோன் பண்ணாலும் எப்போ ஃபோன் பண்ணாலும் ரெஸ்பான்ஸ் பண்றாங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப்ல என்ன விஷயம் கொடுத்தாலும் அவங்க அதுக்கு அப்டேட் பண்றாங்க. முக்கியமா இவங்களோட இந்த ஜுவல்லரி கடையில நிறைய குரூப்ஸ் வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு மித்த எந்த ஜுவல்லரி கடையிலுமே வந்து குரூப்ஸ் இல்லை. அந்த குரூப்ல நம்மள நம்மள அவங்களே ஆட் பண்ணிப்பாங்க. ஆட் பண்ணிட்டு டெய்லி என்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ எல்லா விஷயங்களும் ரேட்டு முதல் கொண்டு அவங்களோட அன்னைக்கு கடை வந்து ஹாலிடேவா, எத்தனை மணி வரைக்கும் ஒர்க்கிங்ல இருக்கும் எல்லாமே இதில் அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க. சீரியஸாகவே இது ரொம்ப நல்ல சர்வீஸுங்க. இப்போ வந்து அவங்களோட ஸ்கீம் பத்தி நம்ம பார்க்கலாம். ஸோ நகைச்சீட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க நமக்கு ஆஃபர் பண்றது என்னன்னா லெவன் மந்த்ஸ் நம்ம பேமெண்ட் பண்ணணுங்க. பதினோரு மாசம் நகைச்சீட்டு போடணும். இந்த நகைச்சீட்டு வந்து நம்ம ஆயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஆயிரம் ரூபாயில இருந்து இருபதாயிரம் வரைக்கும் கூட போடலாம் அப்படின்னு சொல்லி இந்த காலம்ல கொடுத்துருக்கு. ஆனா இருபதாயிரத்துக்கு மேல போடுறவங்களும் இருக்காங்க, மேக்சிமம் இங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பதினோரு மாசம் நம்ம பே பண்ணணும். பதினோரு மாசம் எவ்வளோ பே பண்ணியிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி லெவன் மந்த்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம நகையாகவோ வெள்ளியோ சேர்ந்து நம்ம கலந்து நம்ம எப்படினாலும் எடுத்துக்கலாம். முக்கியமா என்னன்னா அந்தந்த மாசம் இப்போ நம்ம பே பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் மாசம் மாசம் நம்ம five thousand five thousand pay பண்றோம்னா அந்த மந்த் அந்த டேட்ல அந்த ஃபைவ் தௌசண்ட்க்கு ஏற்ற அந்த கோல்டோட கிராம் வந்து நம்மளோட அக்கௌண்ட்ல ஆட் ஆயிடும். இது மாசம் மாசம் அப்படியே கூடிட்டே வருங்க. சரிங்களா? லெவன் மந்த்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இதை கம்பைன் பண்ணி போய் நமக்கு பிடிச்ச நகையை எடுத்துக்கலாம். இதுல என்னடா நமக்கு அட்வான்டேஜ், நம்ம பணத்தை நம்ம கொடுக்குறோம், என்ன அட்வான்டேஜ் இருக்குன்னா, ஆமா இருக்கு, சேதாரம் செய்கூலி கிடையாது. இது ரொம்ப பெரிய அட்வான்டேஜ். நான் ஏன் சொல்றேன்னா, ஒரு பவுன் தங்கம் எடுத்துக்கிட்டாலும் குறைஞ்சது அதுக்கு நாலாயிரம் ரூபாய், நான் குறைஞ்சது நாலாயிரம் ரூபாய் சொல்றேன், நாலாயிரம் ரூபாய் சேதாரம் செய்கூலி சேர்த்து வரும். சரிங்களா? மித்த எந்த கடையை நீங்க கம்பேர் பண்ணாலும் கண்டிப்பா உங்களுக்கு வரும். அதே மாதிரி நீங்க சரவணா ஸ்டோர்ஸ் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு ஜிஆர்டி எடுத்துக்கோங்க, அங்க இருக்கிற கலெக்ஷன்ஸ் மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. நமக்கு அதுலயும் மைனஸ் இல்லை. ஸோ கலெக்ஷன்ஸே இல்லை அதனாலதான் இந்த ஆஃபர் கொடுக்குறாங்கன்னா கிடையவே கிடையாது. இவங்களோட கலெக்ஷன்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், பயங்கரமா இருக்கு. இது ப்ரொமோஷன் வீடியோவே கிடையாது. எனக்கு அவங்க எந்த பேமெண்ட்டும் இல்லை. ஏன்னா இந்த மாதிரி நம்ம சொல்லும் போது நிறைய பேர் அப்படின்னு கேட்பீங்க. இது ப்ரொமோஷன் கிடையாது. நமக்கு பெனிஃபிட்டா இருக்கிற விஷயத்தை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றேன்.
ஸோ லெவன் மந்த்ஸ்க்கு அப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். சேதாரம் செய்கூலி கிடையாது. பிடிச்ச நகையை எந்த டிசைனாக இருந்தாலும் சரி, தாலி செயின்லேருந்து மோதிரத்துலேருந்து எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். ப்ளஸ் என்னன்னா நமக்கு நம்மளுடைய பர்ச்சேசிங் அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கிஃப்ட்டும் கொடுக்குறாங்க. அது வீட்டு கிச்சனுக்கு தேவைப்படுற மாதிரி நல்ல ஒரு பொருளாக கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கனமான ஹார்ட்வேர் பாக்ஸு, ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமா நமக்கு சூஸ் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த ஆப்ஷன்ஸும் இருக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் போய் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுறதுக்கு இந்த அட்ரஸ் டீட்டெயில் நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஃபோன் நம்பர் இதிலே கொடுத்துருக்குறாங்க. வேணுங்கிறவங்க தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். இல்லை நேரில் கூட நீங்கள் போய் பார்த்துக்கலாம். முக்கியமாக எந்த கடையிலுமே பண்ணாத ஒரு விஷயம் இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அந்த கடையில் இருக்கிற நம்ம வாங்குற தங்கத்தை அதே கடையில் நம்ம செக் பண்ணிக்கலாம். ஏன் சொல்றேன்னா, இதுக்கு முன்னாடி பிரணவுல நான் ஜுவல் ஜுவல்ஸ் வாங்கும் போது இருக்கட்டும், இல்லை சரவணா ஸ்டோர்ஸ்ல வாங்கும் போது கூட சில தோடா தோடு வந்து நான் வாங்கினேன் சரவணா ஸ்டோர்ஸ்ல. அது ஒரு மாதிரி ஒரு ரெட்டிஷா டால் அடிக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி மாறுச்சு. பிரணவுல வந்து நான் மூணு பவுன்ல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கும் போது வாங்கும் போது நல்லா இருந்துச்சு. ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் செவன் மந்த்ஸ் தான் அவங்க இழுத்து மூடிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த செயின் வந்து பாத்தீங்கன்னா லோட்டஸ் மாடல் நான் வாங்கியிருந்தேன். ஃபுல்லா வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி டால் அடிக்கும் பார்த்தீங்களா, ரெட் கலர்ல ஒரு லைட் ரோஸ் மாதிரி ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச சேட்டு கடையில் நான் போய் கொடுக்கும்போது இவங்க வந்து அதிகமாக ஏதோ மிக்ஸ் பண்ணி கலந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது நைன் ஒன் சிக்ஸ் நகையே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் வாங்கும்போது நைன் ஒன் சிக்ஸுக்கு ஏற்ற எல்லா விஷயங்களும் கொடுத்து தான் நான் வாங்கினேன். புரியுதுங்களா? ஸோ இப்போ வந்து இந்த கடையில் அதுவும் நம்ம செக் பண்ணிக்கலாம், பியூரிட்டி நம்ம செக் பண்ணிக்கலாம். நிஜமாவே நம்ம வாங்குற நகை நைன் ஒன் சிக்ஸ் தானா அப்படிங்கிறத கம்பல்சரி நம்ம என்ன பண்ணலாம், செக் பண்ணிட்டே வாங்கிட்டு வரலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு அதனால தான் இந்த கடை வந்து எனக்கு பெஸ்ட்டாகவும் ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் படுது. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப லைட் வெயிட் ஜுவல்லரி, ஸோ நல்ல தரத்தில் கொடுக்குறாங்க. முக்கியமாக நான் இவங்களோட குரூப்பில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் சிக்ஸ் செவன் மந்த்ஸாக நான் இருக்கிறேன். ஸோ அந்த குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு மோதிரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நேம் போட்டு வாங்கலாம், நம்மளோட ஃபேஸ் போட்டு வாங்குறது, ஒரு வெட்டிங் ரிங் ஒன்றா வாங்குறது, இது எல்லாமே நம்ம வீட்டில இருந்தே ஆர்டர் கொடுத்துக்கலாம், பேமெண்ட் பண்ணிக்கலாம், டிசைனும் கொடுத்துக்கலாம், அளவும் சொல்லிக்கலாம். அவங்க வீட்டுக்கே வந்து கூட என்ன பண்றாங்கன்னா நமக்கு டெலிவரி கூட பண்றாங்க. இந்த ஆப்ஷன் வந்து நிறைய கடைகள்ல இருக்குமான்னு தெரியாது. எப்போ காண்டாக்ட் பண்ணாலும் டீட்டெயில் அனுப்புவாங்கங்க. நானும் இது வரைக்கும் நிறைய தடவை வாட்ஸ்அப் தான் பண்ணுவேன். அதுக்கே டக்கு டக்குன்னு எனக்கு வந்து டீட்டெயில் சென்ட் பண்ணிடுவாங்க. நம்ம உங்ககிட்ட வாங்குறோமோ இல்லையோ, ஆனால் கிளைண்ட் நம்ம கிட்ட வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம பதில் சொல்லணுங்கிறதுல அவங்க என்னைக்குமே தவறுனது கிடையாது. ஸோ இந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால நான் கொடுத்துருக்குறேன். ஸோ ஜிஆர்டி விட மித்த ஜ மித்த கடைகளை விட நிஜமாவே இது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் தான், நல்ல கடையும் கூட தான். இந்த கடை மோர் தென் ஃபிஃப்டி செவன்ட்டி இயர்ஸாக இருக்குன்னு சொல்றாங்க. சின்ன கடையா ஒரு சின்ன பற்ற மாதிரி ஆரம்பிச்சது இப்போ இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்போ கான்டாக்ட் பண்ணுங்க. நான் இங்கே சீட்டு போட போறேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் இங்கே இன்னும் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் ஆயிடும். நான் ஏற்கனவே மாசம் மாசம் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு கட்டிக்கிட்டு இருக்கேன். சீட்டுனா நகை சீட்டு கிடையாது, தனியாக அந்த குழுவில் கட்டுவாங்கல்ல அந்த மாதிரி கட்டிட்டு இருக்கேன். ஸோ அது எனக்கு அந்த கமிட்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் டேரெக்டாக அங்கே போய் நான் சீட்டு நிச்சயமாக நான் போடுவேன். போடும்போது எல்லா விஷயத்தையும் நான் நேராகவே அந்த கடையை போய் பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோவில் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ணுறது இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய்.